Villupuram மாவட்டத்துக்குள்ள தொடர்ந்து பெஞ்ச கனமழையால தென்பெண்ணை ஆறு தண்ணி வழிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கு. நெற்குணம் டு ஏமப்பேர் இந்த ரெண்டு ஊருக்கு இடையே உள்ள அணை உடஞ்சி அசுர வேகத்துல ஓடிக்கிட்டு இருக்குங்க தண்ணி. இந்த தண்ணியில தவறி விழுந்த ஒரு தம்பி திரும்ப கரைக்கு வர முடியாம தண்ணிக்கு நடுவால இருக்கிற அந்த கரை பக்கமா ஒதுங்கி நின்னுட்டு இருக்காங்க. அந்த தம்பியை காப்பாத்தி எப்படியாச்சும் கரைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு அங்க இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் அவங்களால முடிஞ்ச முயற்சியை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்க ஓடோடி வந்த காவல்துறையும் தண்ணி அசுர வேகத்துல ஓடிக்கிட்டு இருக்குப்பா, தம்பியை காப்பாத்தணும்னா ஹெலிகாப்டர் தான் வரணும், இல்லாட்டி தம்பியை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்றதுனே புரியாம நின்னுகிட்டு இருக்க அரசு அதிகாரிகள் வந்து பார்வையிட்ட 10 நிமிஷத்துல NDRF அப்படிங்கிற மீட்பு படை வந்துட்டாங்க. சரி, இவங்க மட்டும் பெருசா என்ன பண்ணிட போறாங்க அப்படின்னு பார்த்தா போட்டு வழியா தண்ணிக்குள்ள இறங்கி தம்பியை காப்பாத்தி கரைக்கே கொண்டு வந்துட்டாங்க. வழியை விடுங்கப்பா, தம்பியை பார்ப்போம் அப்படின்னு பக்கத்துல போனா, ஓ இந்த தம்பி தான் அந்த தம்பியா? அப்புறம் என்ன, அந்த மீட்பு படை வீரர்களுக்கு ஒரு சல்யூட்டை போடுறது மட்டும் இல்லாம அவங்களோட நின்று ஒரு போட்டோவும் எடுத்துக்கிட்டு தாங்க அந்த இடத்த விட்டே கிளம்பணும்.